ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
ஹலோ வீவர்ஸ், 60 வருடத்திற்கு பிறகு மாசி மக பௌர்ணமியானது நாளைய தினத்துல வரவுள்ளது. அதாவது இந்த முறை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்று இந்த ஒரு பௌர்ணமியானது வந்திருக்கு. பொதுவாகவே பௌர்ணமி நாள் அப்படின்னு சொன்னா ஆபத்தான நாள் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, இந்த பௌர்ணமி நாளுக்கும் மனிதனுடைய மூளைக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களானது சொல்லப்படுகிறது. அதாவது பௌர்ணமி போன்ற நாட்கள்ல மனிதனுடைய மூளையில பல்வேறு விதமான ஏற்ற இறக்கமான சூழலானது ஏற்படும். இதன் மூலமாக எந்தவித முடிவையும் தெளிவாக எடுக்க முடியாது அப்படின்னு எல்லாம் பல விஷயங்களானது சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இது போன்ற பௌர்ணமி நாட்கள்ல இன்னும் அதிகப்படியாக பாதிப்பு ஏற்படுவதாகவும் சொல்வதை நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. இப்படிப்பட்ட இந்த ஒரு நாள்ல எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறது காரணத்தாலேயோ என்னவோ இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம கோவில் வழிபாடுகளை நம்ம செஞ்சுட்டு இருக்கோங்க. அதுலயும் நாளை வந்திருக்கக்கூடிய இந்த மாசி மக பௌர்ணமி நாளானது சனிக்கிழமையில வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்படக்கூடிய சனியுடைய தோஷத்தை நீக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான பௌர்ணமி நாளாக பார்த்தீங்கன்னா நமக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது சனியை விரட்டக்கூடிய பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஒரு சனிக்கிழமை அன்று காகத்திற்கு நீங்க எள் கலந்த சாதத்தை வைத்து உப்பு வைத்து இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். குறிப்பாக கடன் பிரச்சனைகள் தீர்ந்து செல்வ செழிப்போடு நீங்க சந்தோஷமாக வாழலாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழ்நிலை மாற்றமானது இனி உருவாகும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல நாளைய தினத்துல நீங்க வைத்த சாதத்தை காகம் எடுக்கலைன்னா எங்களுக்கு தோஷம் வந்துருமா, நாங்க செய்த பூஜையில ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு எல்லாம் ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்க வைத்த சாதத்தை காகம் எடுக்கலைன்னா வேறு ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்துட்டு வந்தால் போதுங்க, தோஷங்கள் நீங்க ஆரம்பிக்கும். மேலும் காகத்திற்கு சாதம் வைக்கும்போது ஒரு சில முறைகளை நம்ம பின்பற்றி தாங்க வைக்கணும். அப்படி செய்யாவிட்டால் இது போன்ற காகமானது உங்களுடைய சாதத்தை எடுக்காது. நீங்கள் செய்த பூஜைக்கான பலனும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்காது. ஸோ அது என்னென்ன தவறு அப்படிங்கிறதையும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாங்க. எந்த நேரத்தில் காகத்துக்கு சாதம் வைக்கணும், உப்பு வைத்து என்ன விதமான பரிகாரத்தை செஞ்சு நம்முடைய கடன் பிரச்சனையை நம்ம தீர்த்து கொள்ள போகிறோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 24/2/2024 நாளைய நாள் சனிக்கிழமை. அதாவது மாசி மாதத்துல மகம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய இந்த ஒரு சிறப்புமிக்க நன்னாளில் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வந்திருக்குங்க. இதை தான் நம்ம மாசி மக பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவோம். வருஷத்துக்கு ஒரு முறை தான் இது போன்ற ஒரு நாளானது வருங்க. அதுலேயும் நாளை வந்திருக்கக்கூடிய நாளானது 60 வருடத்துக்கு பிறகு மீண்டும் இது போன்று வந்திருக்கு. அதாவது தமிழ் வருடங்கள் மொத்தம் 60 இருக்கிறது இல்லையா, அதில் ஒன்று தான் இந்த சோபகிருது வருடம். ஸோ அந்த வகையில் தான் 2024 சோபகிருது வருடத்தில் நாளைய தினத்தில் இந்த ஒரு மாசி மக பௌர்ணமியானது வந்திருக்குங்க. இந்த ஒரு நாளை தவற விட்டுட்டீங்கன்னா மீண்டும் இது போன்ற ஒரு நாளிற்காக கிட்டத்தட்ட 60 வருடங்கள் காத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ கிடைத்து இருக்கக்கூடிய இந்த ஒரு அருமையான நாளைய நாளை பயன்படுத்திக்கோங்க. அதாவது கும்பராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மகத்தான மாதம் என்று சொல்லக்கூடியது தான் இந்த மாசி மாதங்க. இப்படிப்பட்ட இந்த மாசி மாதத்துல மகம் நட்சத்திரத்துல தான் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு சிறப்பு மிக்க நன்னாளை தவற விட்டுறாதீங்க. நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகளுக்காக நம்ம கடன் வாங்கி இருப்போங்க. அந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். அதே போல நம்ம வாங்கிய கடனை அடைக்கணும் அப்படின்னு எல்லோருமே பார்த்தீங்கன்னா ஆசைப்படுவோங்க. ஆனால் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் நம்மளால அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கும். வீட்லேயும் சரி நமக்கும் சரிங்க, ஒரு கெட்ட சக்திகளானது நம்மளை சூழ்ந்து இருக்கும். ஸோ இது போன்ற நேர காலங்களில் நம்ம என்னதான் முயற்சி செய்தாலுமே அந்த முயற்சிக்கேற்ப முழுமையான பலனானது கிடைக்காம நம்ம ரொம்பவே சோர்ந்து போய் இருப்போம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் தான் ஒரு சில சின்ன சின்ன பூஜைகளை பரிகாரங்களை வீட்டில் செஞ்சுட்டு வரும்போது அந்த ஒரு பூஜையின் மூலமாக நமக்கு மாறுதல்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக நாமளும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில சில விஷயங்களை செஞ்சுட்டு வரும்போது நம்மளை சூழ்ந்து இருந்தக்கூடிய கெட்ட சக்தி நீங்கி நல்ல சக்தியானது ஏற்படும், கடவுளுடைய ஆசியானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த வகையில தான் நாளைய தினத்துல கல்லுப்பை வச்சு ஒரு சில பரிகாரத்தை செஞ்சிடுங்க. பொதுவாகவே சனிக்கிழமை அப்படின்னு சொன்னா அது சனி பகவானுக்கு உரிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பகவானுக்கு உரிய வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காக்கை. ஸோ காக்கைக்கு உணவு வைத்துட்டு வருவதன் மூலமாக சனி பகவானுடைய ஆசி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் சனி பகவானுக்கு உரிய நிறம்னு பார்த்தீங்கன்னா கருப்பு. அதுலேயும் அவருக்கு உரிய தானியம்னு பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு. ஸோ இப்படிப்பட்ட இந்த கருப்பு எள்ளை சுடு சாதத்தோடு சேர்த்து காகத்திற்கு வச்சுட்டு வரும்போது நமக்கு எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலுமே அந்த தோஷமானது விலகி விடுங்க. அதாவது அந்த தோஷம் வந்து முற்றிலுமாக விலகாது.
அந்த தோஷத்தினால் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு விலக ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா காலையிலேயே எழுந்து குளித்து முடித்ததுக்கு அப்புறமேட்டு தான் காகத்துக்கு சாதம் வைக்கணும். ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா குளிக்காமலேயே காகத்துக்கு சாதம் வைக்கிறீங்க. இந்த தவறை செய்யாதீங்க. இப்படி செஞ்சுட்டு வரும்போது காகமானது உங்களுடைய சாதத்தை எடுக்காது, உங்களுக்கான தோஷமும் பார்த்தீங்கன்னா போகாது. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சாதத்தை வடிங்க. சாதத்தை வடித்ததுக்கு அப்புறமேட்டு அந்த சுடு சாதத்தை எடுத்து அதுலேயே பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளை கொட்டி அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு வைங்க. இப்படி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி சாதம்லாம் வடிச்சிட்டு நீங்கள் ஃபுல்லாக சாப்பிட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா காகத்துக்கு இந்த சாதத்தை வைக்கக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு இந்த சாதத்தை காகத்துக்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் வீட்டில் நீங்கள் சாப்பிடணும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பிட்டு இருந்து மீதம் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாட்டை எடுத்துகிட்டு போய் காகத்துக்கு வைப்பாங்க. இதெல்லாம் செய்யவே செய்யாதீங்க. இதெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு இன்னும் தோஷங்களும் பாதிப்புகளும் அதிகரிக்க தான் செய்யும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு அருமையான தேடினாலும் கிடைக்காத சனிக்கிழமையில வந்திருக்கக்கூடிய பௌர்ணமியாக நாளைய நாள் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஒரு வாய்ப்பை அருமையாக பயன்படுத்திக்கினீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய சனி நாள் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் தீர ஆரம்பிக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இது போன்ற எந்தவித தவறுகளும் இல்லாமல் நீங்கள் காகத்திற்கு சாதம் வச்சுட்டு வரும்போது நிச்சயமாக உங்களுடைய சாதத்தை பார்த்தீங்கன்னா காகமானது எடுத்து சாப்பிடுங்க. இதில் ஏதாவது சின்ன குறைகள் இருக்கின்ற பட்சத்தில் தான் காகமானது உங்களுடைய சாதத்தை சாப்பிடாது. இதன் மூலமாக உங்களுக்கு தோஷமும் பார்த்தீங்கன்னா நீங்காதுங்க. இருந்தாலுமே நீங்கள் முழு மனதோடு நம்பிக்கையோடு நான் செஞ்சேங்க, ஆனால் என்கிட்ட வந்து காகம் வந்து சாப்பிடவே இல்லை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. அதற்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பரிகாரம் இருக்குங்க. நீங்கள் முழு மனதோடு திருப்தியோடு இதை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது இதற்கான பலனும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. அதனை தொடர்ந்து அன்றைய நாள், அதாவது சனிக்கிழமை மாலை நேரத்தில் சனி பகவானுக்கு எள் பொட்டலத்தை வந்து நீங்கள் தீபமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இது எப்படிங்க நாங்கள் செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் எள்ளை வந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து கொஞ்சமாக கொட்டிட்டு, இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொட்டிட்டு அதை முடிச்சு போட்டு எண்ணெயில் ஊற வச்சுட்டு பிறகு இதை நீங்கள் எடுத்து சனி பகவானுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா 2 விளக்குகளை ஏற்றுங்க. எப்போதுமே எள் தீபம் இரண்டாக தான் ஏற்றணும். ஸோ இப்படி 2 விளக்கை ஏற்றி வைங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோஷங்கள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்குங்க. பிறகு பார்த்தீங்கன்னா மாலை நேரம் சரியாக 6 மணி அளவில் கல்லுப்பு இருக்கு இல்லையா, கல்லுப்பை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு ஒரு கண்ணாடி பவுலில் பார்த்தீங்கன்னா, இல்லைன்னா ஒரு கண்ணாடி கிளாஸில் வந்து முழுக்க தண்ணீரை நிரப்பிட்டு அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா அந்த கல்லுப்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உங்களுடைய கையால் கரைச்சி விடுங்க.
அதாவது கடன் பிரச்சனைகள் கரைந்து போய் செல்வம் சேரணும் செல்வம் சேரணும் அப்படின்னு சொல்லி மனதார பார்த்தீங்கன்னா இப்படி அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா அந்த கல்லுப்பை கரைச்சி விடுங்க. கடன் தீரணும் கடன் தீரணும். இப்போ எப்படி இந்த கல்லுப்பு கரையுதோ அதே போல் எங்களுடைய கடன் பிரச்சனைகள் கரைந்து போகணும், அதற்கு தொழிலில் மாற்றம் ஏற்படணும், அதற்கு செல்வம் சேரணும் அப்படின்னு மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக இதற்கு பலன் கிடைக்குங்க. ஏன்னா எங்களுக்கு பர்சனலாக கிடைச்சிருந்துச்சு, அதனால தான் நாங்கள் இவ்வளவு ஒரு நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோங்க. ஸோ மறக்காமல் நீங்களும் செஞ்சு பார்த்து இதனுடைய மகிமை என்ன அப்படிங்கிறத நீங்களும் உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி அவங்களையும் இந்த ஒரு மகிமையை உணர செய்யுங்க. இது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு புண்ணியத்தை ஏற்படுத்தி தருங்க. எப்போதுமே நமக்கு தெரிந்த நல்ல விஷயத்தை 4 பேருக்கு நம்ம சொல்லும்போது தான் இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதீதமான நல்ல பலன்களை பெறுவோங்க. ஸோ அந்த வகையில் தான் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் 4 பேருக்கு சொல்லுங்கள், அவங்களும் இந்த பலனை செஞ்சு பார்த்து அவங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதை பெற்றுக்கொள்ளட்டும். அதற்கு நீங்கள் காரணமாக இருந்ததன் மூலமாக உங்களுக்கும் புண்ணியம் வந்து சேரும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.